வேகா உடலுக்கு முதல் எழுத்து வே.
போகா செல்வத்திற்கு முதல் எழுத்து.
போகா செல்வத்திற்கு முதல் எழுத்து போ.
அப்படி மூன்றையும் சேர்த்தால்?
இந்த மூன்று எழுத்தையும் சேர்த்தால் சா.
சாவே போ.
சாவே போ.
சாவே போ என்றால் என்ன வரம் தெரியுமா?
எப்பேற்பட்ட வரம்?
அஷ்டமா சித்தி வரம்.
ஆஹா.
அந்த வரம் உனக்கு வேண்டுமா?
அஷ்டமா சக்தி வரம் என்றால் என்ன தெரியுமா? 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள், கின்னரர், கிம்புரர், சித்த வித்யாதரர், அஷ்டதிக்கு பாலகர்கள் எனக்கு அடிமையாக இருக்க வேண்டும்.
ஆமா. சரியான விளக்கம். ஏனென்றால் இவர்களெல்லாம் அடிமையாக இருந்தால் மட்டுமே உனக்கு சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம் என்று அந்த அஷ்டமா சித்தி வரம் கிடைக்கும்.
ஆமா.
அந்த வரம் வேண்டுமா?
ஆமா.
அப்படியே கொடுத்தே
தனி நானே, நான் தனி.
ஆனால் ஒன்று.
தாயே, ஆனால் என்றாலே ஆயிரம் அர்த்தம் இருக்குமே.
அப்படி அஷ்டமா சித்தி வரம் பலிக்க வேண்டும் என்றால் எனக்கு பலி வேண்டும்.
பலிக்க வேண்டுமானால் பலி? பலியா?
உண்மைதான்.
நான் கேட்டவரை பலிக்க வேண்டுமானால்
எனக்கு பலி கொடுக்க வேண்டும்.
தாயே, பலி என்ன? என்னுடைய உயிரை கேளுங்கள், நானே பலியாகிறேன்.
சந்திரசேகரன் நிறுத்து.
தாயே.
உனது உயிர் எனக்கு பலியாக வேண்டாம். இந்த அஷ்டமா சித்தி வரத்திற்கு தகுந்த பலி என்ன தெரியுமா?
என்ன?
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும்.
ஆமா. அவளே தலைச்சன் கருவை சுமக்க வேண்டும்.
அவளே நிறைமாத கர்ப்பிணியாக இருக்க வேண்டும்.
தலைச்சன் கருவை சுமக்க வேண்டும்.
அவள் சுமந்து கொண்டிருக்கின்றாரே கரு, அந்த கருவும் தலைச்சன் குழந்தையாக இருக்க வேண்டும்.
அப்படி நிறைமாத கர்ப்பிணியை கொண்டு வந்து எனக்கு பலி கொடுத்தால் கண்டிப்பாக நீ கேட்கக்கூடிய அந்த அஷ்டமா சக்தி வரம் பலிக்கும்.
கொண்டு வந்து பலி கொடுத்தால்
இப்பொழுதே புறப்படு, பலியை தேடு, எனக்கு பலி கொடு, வரத்தை பெற்று இந்த உலகத்தை உனது வசமாக்கி புறப்படு.
அஷ்டமா சக்தி வரம் பலிக்க வேண்டுமானால் தாய்க்கு தலைமகள், நாட்டின் மகாராணி, நிறை மாத கர்ப்பிணி.
ஆமா.
அவள் சுமந்து கொண்டிருக்கின்றாளே அந்த கரு, அந்த கரு தலைச்சன் குழந்தையாக இருக்க வேண்டுமோ?
ஆ, ஆ, அடே.
அப்பேற்பட்டவளை கொண்டு வந்து இன்னும் 8 தினத்திற்குள் நான் அவளுக்கு பலியிட்டால் நான் கேட்டேனே அந்த வரம், அஷ்டமாசக்தி வரம், அப்போதுதான் பலிக்குமா?
ஆ, ஆ, ஆமா. ஆ, ஆமா.
டேய், இங்க வா.
குருவே,
உனக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
இல்லைங்க, இல்லை, எனக்காவது
ஆகவில்லையா?
இல்லைங்க.
டேய், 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 ஜனார்தனா, போடா, போடா.
ஆ சுவாமி
திருமணம் ஆகிவிட்டதா?
ஆகிவிட்டார் சுவாமி.
எத்தனை பசங்க?
ரெண்டு பெண் ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டு.
ஆ? மூன்றாவதாக
இல்லை, ரெண்டு குழந்தையா. அதுதான் போனாடி ஓடி போயிடுச்சு மாமா.
பொண்டாட்டி, பொண்டாட்டி தான் ஓடி போட முடியும்.
முப்பதாம் ஓடி போயிடுச்சு. ரெண்டு குழந்தைங்க.
ஏன் சாப்பிடவில்லையா? சாப்பாடு கறி குழம்பு ஊத்து, ரசத்தை ஊத்துட்டு அப்படியே சாப்பிடு.
குருவே, குருவே, அவன் வாயில வார்த்தை வராதுக்கு காரணம் இருக்குது குருவே.
காரணம் என்ன?
அவன் வாயில ஆன்ஸ் வச்சுக்கிறான் குருவே.
டேய், டேய், வா. இப்படி வா.
என்ன சார்?
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
ஐயோ, பல்லுவிளக்க மாட்டாடியம்மா, பல்லுவிளக்க மாட்டா போட்டு நாத்தம் அடிக்கிறியம்மா, புப்புன்னு அடிக்க.
அந்த செல்லை அவனை குறித்து 12 ஆண்டு காலம் தவம் இருந்தேன்.
அதனால அதான் அப்பள தூக்காத, ஒரே நாத்தம் அடிக்குது.
அதனால் ஏன் நாட்டம் அடைக்கின்றது.